பொங்கபாலியில் 48 நாள் மௌன விரதம் இருக்க சொல்லி உத்தரவாகி 48 நாள் மௌன விரதம் இருந்தேன். அந்த மௌன விரதம் இருந்தாக்கா இந்த மானிட இனத்தில் எதுக்காக பிறந்தோம், என்ன நடக்குது அப்படிங்கிற தலையெழுத்தை முழுச்சா தெரிஞ்சுக்கலாம். இதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. இந்த ஆன்மீகத்தில் 48 நாள் விரதம் மௌன விரதம் இருக்கிறது பெரிய சமாச்சாரம். 10 நாள் தலையை வெடிக்கிற மாதிரி ஆகிடுது, அப்புறம் ஃப்ரீ ஆகிடுது. திருப்பி 10 நாள் இருக்க திருப்பி அதே நிலைக்கு வந்துடணும். ஆக மொத்தம் தெய்வத்தினுடைய துணை இல்லாமல் இருக்க முடியாது. இன்னைக்கு பொங்கபாலியில் வந்து இன்னைக்கு நூற்றுக்கணக்கான பேர் இன்னைக்கு பிறந்த நாளும் கூட சங்கடகர சதுர்த்தி 48வது நாள் நிறைவு நாள் எல்லாம் மனநிறைவோடு நடந்துச்சு. அதனால் வந்த மக்களுக்கும் ஆண்டவனுடைய அருள் இருக்கும் கண்டிப்பாக. இதுக்கு மேலே பொங்கபாலி வர மக்களுக்கு ஒரு சிறப்பானதோர் ஆண்டவனுடைய அருள் கிடைக்கும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. 48 நாள் வர மக்கள் நல்லா இருக்கணும். நாட்டு நலனுக்காக, மக்கள் நலனுக்காக இந்த 48 நாள் மௌன விரதம் இருந்து எனக்கு தெய்வ துணை இருந்து 48 நாள் எந்த சிக்கலும் இல்லாத மனக்கசப்பும் இல்லாத நடத்துறதுக்கு ஆண்டவனுக்கு நன்றி சொல்கிறதுக்கு நம்மளால் முடியாது. இருந்தாலும் மானிட மக்களாகிய நாம் அந்த ஆண்டவனை வந்து அடிபணிந்து எனக்கு அந்த 48 நாள் மௌன விரதத்தை நிறைவு பண்ணி கொடுத்ததுக்கு காலாகாலம் இந்த பொங்கபாலி மண்ணுக்கு அடிமையாக இருந்து வர்ற மக்களுக்கும் சேவை செய்யலாங்கிற ஒரு முடிவில் இருக்கிறேன். அதனால் எல்லாம் வந்து ஆண்டவனுடைய அருள் பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.